இன்று july 28 ஆடி 12ஆம் தேதி திங்கள் கிழமை. இன்று ஒரு புண்ணிய நாளாகிய aadi pooram நாள். அம்மனை மஞ்சள், குங்குமம், சந்தனம் மூலம் அலங்கரிக்கவும். வளையல் அணிவித்தல் சிறப்பு நிகழ்வு. காலை 6 மணி முதல் 7 மணி வரை மற்றும் 9 மணி முதல் 10 மணி வரை வழிபாடு நேரம் சிறப்பாக கருதப்படும். நம்ம சேனல்லை நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க, இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம். இன்று பணிச்சுமை குறையும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். கடன் சம்பந்தப்பட்ட வேலைகளில் சிக்கலின்றி முடிவுகள் வரும். வணிகத்தில் லாபம் உண்டு. ரிஷபம். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. மன அமைதி கிடைக்கும். நண்பர்களிடம் நல்ல செய்தி கேட்கலாம். சமய ஒழுக்கத்தில் ஈடுபாடும் அதிகரிக்கும். மிதுனம். அழகான நாள். பண வசூல்களில் முன்னேற்றம். பெண்களுக்கு புண்ணிய காலம். கல்வியில், வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம். கடகம். தொடங்கிய செயல்களில் நிம்மதி. உறவினர் ஆதரவு. பெண்களுக்கு வீட்டு விஷயங்களில் அனுகூலம். வாகன யோகம் உண்டு. சிம்மம். ஆரோக்கிய நன்மை கிடைக்கும். குழந்தைகள் வழியில் சந்தோஷம். அரசு வேலைவாய்ப்பு சின்ன முன்னேற்றம். புதிதாக பொருட்கள் வாங்கும் நாள். கன்னி. சிறு சிக்கல்கள் இருந்தாலும் மன நிம்மதியாகும். பெண்கள் வீட்டு செலவுகள் கவனிக்க வேண்டிய நாள். விரைவில் நல்ல முடிவுகள் வரும். துலாம். தொழில் வளர்ச்சி. வழக்குகள் தீரும். நண்பர்களிடம் நல்ல சந்திப்பு. சிறிய பயண யோகம் உண்டு. விருச்சிகம். உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். விருப்பமான வேலைகளில் நன்மை கிடைக்கும். தனுசு. புதிய திட்டம் தொடங்க ஏற்ற நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி. குழந்தைகள் நலனில் திருப்தி. நற்பேர் கிடைக்கும் நாள். மகரம். உறவுகளில் சலனங்கள் குறையும். சிந்தனையில் தெளிவு. பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்வார்கள். இன்று யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். கும்பம். பணியின் பொறுப்புகள் அதிகரிக்கும். பிளான் போட்ட விஷயங்கள் சாதகமாகும். சில நேரங்களில் சோர்வு வந்தாலும் இறுதியில் வெற்றி உண்டு. மீனம்.
அதிர்ஷ்ட நாள். திருமண முயற்சியில் முன்னேற்றம். வீட்டில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் செம்ம ஓட்டம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.